பொது அறிவு பயிற்சி வினாக்கள். அறிவுறுத்தல்கள். மொத்தம் பதினஞ்சு வினாக்கள் திரையிடப்படும். நான்கு விடைத்தேர்வுகள் காண்பிக்கப்படும். ஒவ்வொரு பயிற்சிக்கும் பத்து வினாடிகள் வழங்கப்படும். பயிற்சிகளின் இறுதியில் மதிப்பெண் அட்டை வழங்கப்படும். மதிப்பெண் அட்டையின் கொண்டு நீங்கள் கண்டுபிடித்த விடைகளுக்கேற்ப பெற்றுக்கொண்ட புள்ளிகளை கமெண்ட் பதிவு செய்யவும். வினா இலக்கம் ஒன்று. பழங்காலத்தில் சேரன் தீவு என அழைக்கப்பட்ட நாடு எது? ஒன்று மாலைத்தீவு, ரெண்டு இலங்கை, மூன்று அந்தமான், நான்கு அவுஸ்திரேலியா. சரியான விடை இலங்கை. வினா இலக்கம் இரண்டு. ஜனநாயகம் என்ற அரசியல் தத்துவத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் யார்? ஒன்று ஆபிரகாம் லிங்கன், ரெண்டு ஹிட்லர், மூணு அரிஸ்டாட்டில், நாலு லெனின். சரியான விடை ஆபிரகாம் லிங்கன். வினா இலக்கம் மூன்று. அதிகமான நாடுகளை கொண்ட கண்டம் எது? ஒன்று ஆசியா, ரெண்டு அவுஸ்திரேலியா, மூன்று ஆப்பிரிக்கா, நாலு ஐரோப்பா. சரியான விடை ஆப்பிரிக்கா. வினா இலக்கம் நான்கு. ஒரு தலைமுறை சுமார் எத்தனை ஆண்டுகளை குறிக்கும்? ஒன்று முப்பத்து மூன்று, ரெண்டு ஐம்பது, மூன்று நாற்பத்தி நான்கு, நாலு அறுபத்து மூன்று. சரியான விடை முப்பத்தி மூன்று. வினா இலக்கம் ஐந்து. பாம்பு எதன் மூலம் வாசனையை உணர்கின்றது? மூக்கு, ரெண்டு தோல், மூன்று நாக்கு, நான்கு மேல்தாடை. சரியான விடை நாக்கு. வினா இலக்கம் ஆறு. சூரியனை நேருக்கு நேர் பார்க்கக்கூடிய ஒரே பிராணி? ஒன்று தேள், இரண்டு புறா, மூன்று கரும்புலி, நான்கு கழுகு.
சரியான விடை கழுகு. வினா இலக்கம் ஏழு. வாடகை கார்கள் டாக்ஸி அதிகமுள்ள நகரம்? ஒன்று மெக்சிகோ, இரண்டு லண்டன், மூன்று டோக்கியோ, நாலு பீஜிங். சரியான விடை மெக்சிகோ. வினா இலக்கம் எட்டு. தரையில் முதுகுபடும்படி உறங்கும் ஒரே உயிரினம்? ஒன்று குரங்கு, இரண்டு பென்குயின், மூன்று மனிதன், நாலு நீர்நாய். சரியான விடை மனிதன். வினா இலக்கம் ஒம்பது. ஒரே தாவுதலில் அதிக தூரத்தை தாண்டக்கூடிய விலங்கு? ஒன்று முயல், ரெண்டு கங்காரு, மூன்று சிறுத்தை, நான்கு தவளை. சரியான விடை கங்காரு. வினா இலக்கம் பத்து. இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர்? ஒன்று ரவீந்திரநாத் தாகூர், ரெண்டு பிங்கள வெங்கையா, மூன்று மகாத்மா காந்தி, நான்கு நேரு. சரியான விடை பிங்கள வெங்கையா. வினா இலக்கம் பதினொன்று. பரிணாம கோட்பாட்டின் தந்தை யார்? ஒன்று சார்ல்ஸ் டார்வின், ரெண்டு லூயி பாஸ்டர், மூன்று நியூட்டன், நான்கு கெப்லர். சரியான விடை சார்லி டார்வின். வினா இலக்கம் பன்னெண்டு. வயிற்றில் பல் இருக்கும் உயிரினம் எது? ஒன்று ஆமை, ரெண்டு நத்தை, மூன்று நண்டு, நான்கு ஆக்டோபஸ். சரியான விடை நண்டு. வினா இலக்கம் பதிமூன்று. அமைதிக்கான நோபல் பரிசினை எந்த நாடு சிபாரிசு செய்கின்றது? ஒன்று பிரான்ஸ், ரெண்டு நியூசிலாந்து, மூன்று நோர்வே, நான்கு அமெரிக்கா.
சரியான விடை நார்வே. வினா இலக்கம் பதினான்கு. உலகின் மிகப்பெரிய அஞ்சல் துறை கொண்ட நாடு எது? ஒன்று இந்தியா, ரெண்டு பிரித்தானியா, மூன்று இந்தோனேசியா, நான்கு சீனா. சரியான விடை இந்தியா. வினா இலக்கம் பதினைந்து. சிடி எனும் தொழில்நுட்ப கலைச்சொல்லின் விரிவாக்கம். ஒன்று காம்பேக்ட் டிஸ்க், ரெண்டு கிறிஸ்டல் டிஸ்க், மூன்று கிளாஸ்டர் டிஸ்க், நான்கு கோஸ்டல் டிஸ்க். சரியான விடை காம்பேக்ட் டிஸ்க். எத்தனை பயிற்சிகளுக்கு விடை கண்டுபிடித்தீர்கள்? நீங்கள் பெற்றுக்கொண்ட புள்ளிகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம்.